தலைவலிக்கு பரிகாரம் சிரச்சேதமா? வைதிக மதம். தலைவலிக்கு பரிகாரம் சிரச்சேதமா? இப்போது பெரிய பெரிய தலைவர்களிலிருந்து ஆரம்பித்து தெருவில் போகின்றவன் வரை அத்தனை பேரும் ஜாதி எதற்கு என்கிறார்கள். நாமும் தான் இதை பற்றி பேசலாமே என்று ஆரம்பித்தேன். நன்றாக ஆலோசனை பண்ணி பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு பாகுபாடு இருப்பதுதான் எல்லோருக்கும் சேமம் என்று தெரிகிறது. சமூகம் முழுவதிற் முழுவதும் முன்னேறுவதற்கும் சரி, அவரவரும் சித்த சுத்தி அடைந்து ஆத்மாவை களைத்தேர்த்திக் கொள்வதற்கும் சரி, இந்த ஏற்பாடே நிரம்ப சகாயம் செய்கிறது என்று தெரிகிறது. இதை நான் சொல்கிறேன் என்பதற்காக ஒப்புக்கொள்ள வேண்டியதில்லை. சாஸ்திரங்கள் சொல்கின்றன என்பதற்காக ஒப்புக்கொள்ள வேண்டியதில்லை. முன்னேற்றத்திற்கு விரோதிகளான பிற்போக்குக்காரர்கள் என்றே எங்களை வைத்து விட்டாலும் சரி, ஆனால் இந்த தேசம் எப்படியும் முன்னேற வேண்டும் என்பதுதான் ஒருத்தருக்கு லட்சியமாக இருந்தது என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். தேசத்தில் இருந்த பேதங்களை, மூட நம்பிக்கையெல்லாம் நீக்கி பிற்பட்டவர்களை மற்றவர்களுக்கு சமமாக ஆக்குவதற்காகவே அவர் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒருத்தரான காந்தி இந்த வர்ணாசிரம தர்மத்தை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு ரொம்பவும் சிலாகித்திருக்கிறார். இதை சொன்னாலாவது எல்லோரும் இந்த ஏற்பாட்டில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கொள்வீர்களோ என்பதால் சொல்கிறேன். மை வர்ணாசிரம தர்மா, என் வர்ணாசிரம தர்மம் என்றே காந்தி ஒரு வியாசம் எழுதியிருக்கிறார். அதிலே இந்த வர்ணாசிரமம் என்பது மனுஷனுக்கு தானாக ஏற்பட்டது, ஸ்வபாவிகமானது, இயல்பானது. ஒருத்தனுக்கு பிறப்பாலேயே அமைந்துவிட்ட விஷயம் அது. இந்த இயற்கை விதியை ஹிந்து தர்மம் ஒரு சயின்ஸாக, சாஸ்திரமாக ஒழுந்து ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறது என்றார். இந்த ஏற்பாடு தொழிலை நாலாக பிரித்து கடமைகளைத்தான் தருகிறதே தவிர சலுகைகளை தரவில்லை. ஒருத்தன் தனக்கு உசத்தி கொண்டாடி கொள்வதோ இன்னொருத்தனை மட்டம் தட்டி வைப்பதோ இந்து மதத்தின் உயிர் பண்புக்கே விரோதமானது. அவரவரும் தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொண்டு வாழவும் சமுதாயத்தின் சக்தியை விரயம் ஆக்காமல் சிக்கனமாக காக்கவுமே வர்ணாசிரமம் இருக்கிறது என்றெல்லாம் ரொம்பவும் சிலாகித்து சொல்லியிருக்கிறார். தீண்டாமையைத்தான் நான் தீமை என்று சண்டை போடுகிறேனே ஒழிய வர்ணாசிரமம் என்பது சயின்ஸ் மாதிரி ஒரு சத்தியத்தையே சொல்கிறது என்பதால் அதை ஆதரிக்கவே செய்கிறேன். ஒருத்தனுடைய பிறப்பை அடிப்படையாக வைத்து தொழில்களை பிரித்து கொடுக்கிற வர்ணாசிரம தர்மம் சமுதாய வாழ்வுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமூட்டுவது என்பதே என் அபிப்பிராயம். இது ஏதோ குறுகிய புத்தியால் செய்த ஏற்பாடில்லை. இந்த ஏற்பாடு ஒரு தொழிலாளிக்கு கூட பெரிய அறிவாளிக்குள்ள அந்தஸ்தை தருகிற அமைப்பு என்பதை என் அபிப்பிராயம் என்றெல்லாம் சனா சனாதனிகளை விட பெரிதாக ஆதரித்து பேசுகிறார்.
ஆனாலும் அவர் செய்த பல காரியங்கள் ஆச்சார அனுஷ்டானங்களில் உள்ள வித்தியாசங்களை புறக்கணிப்பதாகவே இருந்தனவே. கலப்பு ம மணத்தை கூட அவர் ஆதரித்தாரே என்றால் அதற்கு காரணம் வருண தர்மம் ரொம்ப நல்லதுதான் என்றாலும் தற்போது அது சீர்குலைந்து போகியா போயாகிவிட்டது. இனிமேல் அதை மறுபடி புத்துயிர் கொடுத்து பழையபடி எழுப்ப முடியாது. சாரம் போன பின் சக்கையை பிடித்து கொண்டிருக்கிற மாதிரி வருண தர்மப்படியான தொழில் பங்கீடு சிதறி போய்விட்ட இன்றைக்கு வெளி வித்தியாசங்களை மட்டும் பிடித்து வைத்துக் கொள்வது மகா தப்பு என்று அவர் நினைத்து விட்டார். நான் அப்படி நினைக்கவில்லை. நம்முடைய மதத்துக்கு முதுகெலும்பு மாதிரி இருக்கும் ஒரு ஏற்பாடு சொஸ்தப்படுத்த முடியாதபடி பாழாக்கிவிட்டது என்று விட்டுவிடுவதனால் மடமும் வேண்டியதில்லை, மடாதிபதியும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆணி வேறான தர்மம் போகவிட்டு மதாச்சாரியன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஸ்தாபனத்தை நடத்துவது சமூகத்தை பிடுங்கி தின்கிற காரியம்தான். வாஸ்தவமாகவே பழைய ஏற்பாடு போயே போய்விட்டது என்றால் மடம் வேண்டியதில்லை, கலைந்து விட வேண்டியதுதான். ஆனாலும் இன்னமும் அப்படி ஆகிவிடவில்லை என்றே நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அல்லது இன்னும் கொஞ்சம் நாளில் அது அடியோடு அழிந்து போகிறதை தவிர வேறு வழியில்லை என்று நான் என்றும் நான் நினைத்து விடவில்லை. இப்போதாவது நாம் விழித்து கொண்டு செய்ய வேண்டியதை முழுமூச்சோடு செய்தால் அது புது தெம்போடு எழுந்திருக்க பண்ணலாம் என்றே நம்புகிறேன். மற்ற தொழில் பிரிவினைகள் எப்படி கலைந்து போனாலும் போகட்டும், எல்லாவற்றிற்கும் உயிர் நாடியாக இருக்கப்பட்ட வேதத்தியனம் இன்ன இன்னமும் அங்கங்கே ஓரொரு பாடசாலையில் பழைய வழி தப்பாமலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது கணிசமான வசதிகளை செய்து கொடுத்து வேத வித்தையை பரப்புவதற்காக எடுத்திருக்கிற பிரயத்தனங்களுக்கும் உற்சாகமான வரவேற்பு இருக்கிறது. நிறைய வித்தியார்த்திகள் சேருகிறார்கள். அடுத்த தலைமுறையில் வேதம் என்று ஒன்று இருக்க பண்ணுவதற்கு ஒரு சின்ன கூட்டமாவது நிச்சயமாக இருக்கிறது. இதை இருக்க பண்ணுவதும் மேலும் விருத்தி பண்ண பாடுபடுவதும் தான் என் கடமை. இது ஒன்று இருந்து விட்டால் மற்ற வர்ணங்களில் ஏற்படுகிற குளறுபடியால் உண்டாகும் தோஷங்களும் நிவர்த்தியாக வழி பிறக்கும். ஓர் உதாரணமாக வழிகாட்டிகளாக பிரம்மணம் அத்தனை பிராமணர்களும் இப்படி செய்யாவிட்டாலும் ஒரு சிலராவது தன் பிராச்சீன வழியிலேயே உறுதியாக இருந்து கொண்டிருந்தால் இதுவே மற்றவர்களையும் அவரவர்களுக்கான தர்மத்தில் திருப்பிவிடுகிற சக்தியாக, இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும். காந்தியும் என்னை போலவே வர்ணாசிரம தர்மத்தை ஆதரித்தவர்தான். ஆனால் அது யதார்த்தத்தில் கெட்டு போய்விட்டது. அதை சீர்திருத்த முடியாது என்று நினைத்து அவர் நினைத்து கொண்டிருந்தால், நானோ இந்த தர்மம் மங்கித்தான் போய்க் கொண்டிருக்கிறது என்றாலும் அடியோடு அணைந்து விடவில்லை, இருக்கிற பொறிகளை ஊதி ஊதி நன்றாக மூட்டிவிட முடியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதை விட்டால் சமூ சமுதாயத்திற்கு மகத்தான கஷ்டம்தான் வருகிறது என்பது நம் தேசத்தின் கடைசி ஐம்பது வருஷ சரித்திரத்தை பார்த்தாலே தெரிகிறது. வருண தர்மம் இல்லாத மற்ற தேசங்களை பெரிய நாகரீகங்களுக்கு ஏற்பட்ட கதியை பார்த்தாலும் தெரிகின்றது. மெஷின்கள், பெரிய ஆலைகள் வந்ததுதான் பழைய பாரம்பரிய தொழில்கள் நலி நலிவதற்கு முக்கியமான காரணம். எளிய வாழ்க்கையில் மிஷினுக்கு அதிக இடமில்லை. கைத்தொழில்களே செய்து எல்லோரும் எளிமையாக வாழ்ந்ததால் பழைய ஏற்பாடுகளை காப்பாற்றி விடலாம். மனுஷ சக்தியை கொண்டு தான் காரியங்கள் நடக்க வேண்டும். ராட்சச மிஷின்கள் கூடாது. வாழ்க்கையே ரொம்ப எளிமையாக இருக்க வேண்டும். அத்தியாவசிய தேவைக்கு அதிகமாக துளி கூட டாம்பிகமே உதவாது என்றெல்லாம் காந்தியும் தான் ஓயாமல் சொல்லி வந்தார். இப்படி அவர் சொன்னதெல்லாம் வருண தர்மத்தை நிலைப்படுத்துவதற்கு அனுகூலம்தான். ஆனால் இப்போது சர்க்கார் திட்டங்கள், ஜனங்களின் மனப்பான்மை எல்லாமே இந்த எளிய வாழ்க்கை, கைத்தொழில்கள் இவற்றுக்கு வித்தியாசமாக ஆகியிருக்கின்றன. ஆனால் இன்னமும் வாயால் காந்தி காந்தி என்றே சோத்திரம் பண்ணி கொண்டிருப்பதை மட்டும் விடக்காணோம். ஏனென்றால் அவர் நிச்சயமாகவே சமுதாயத்துக்கு நல்லதை நினைத்து சமத்துவத்துக்காக பாடுபட்ட சீர்திருத்தவாதிதானே தவிர பழசு என்பதற்காகவே சாஸ்திரங்களை பிடித்து கொண்டிருக்கிற முரட்டு சனாதனி அல்ல என்பதில் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் இப்படி நடுநிலையிலிருந்து பார்க்கப்பட்டவர் வருணாசிரம தர்மத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்று எடுத்துச் சொன்னால் அது உங்களுக்கு மனசில் கொஞ்சம் அழுத்தமாகவே பதியக்கூடும் என்று நினைத்தேன். இப்போது பொதுவாக ஜாதி வேண்டாம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால் இதனால் உசத்தி தாழ்த்தி உண்டாகி சண்டை ஏற்பட்டு விடுகிறது என்று நினைப்பதால் தான். வாஸ்தவத்தில் உயர்த்தி தாழ்த்தியே இல்லை என்பதாக சொல்கிறேன். வாஸ்தவத்தில் இருக்கிறதோ இல்லையோ, இப்படி ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டதால் சண்டைகள் ஏற்பட்டிருப்பது நன்றாக தெரிகிறதோ இல்லையோ, இந்த சண்டைகள் வேண்டாம் என்கிறோம் என்கிறார்கள். ஆனால் இப்படி சொல்வது தலையை வலிக்கிறது என்பதா என்பதற்காக சிரச்சேதம் பண்ணி கொள்கிற மாதிரிதான். பழைய தர்மத்துக்கு ஒரு தலைவலி மாதிரி சண்டை வருகிறது என்றால் உண்மையை எடுத்து சொல்லி பக்குவமாக ஹிதமாக சாந்தமாக விடாமல் விளக்கிச் சொல்லி அதை போக்கடித்து பழைய தர்மத்தை ஆரோக்கியமாக வைப்பதுதான் சிகிச்சை முறை. சண்டை வந்திருக்கிறதே, அதனால் மூல தர்மத்தையே கொன்று விடலாம் என்றால் அது அசம்பாவிதம். ஒரு விஷயம் சண்டைக்கு ஆஸ்பதமாக இருக்கிறது என்ற ஒரு காரணத்துக்காக அந்த விஷயத்தையே அழித்துவிட வேண்டும் என்றால் லோகமே நடக்க முடியாது. லோகத்தில் எதை எடுத்தாலும் கட்சி பிரதி கட்சி இருக்கத்தான் செய்யும். அபிப்பிராய பேதம் வரத்தான் செய்யும். அப்படியானால் ஒவ்வொரு விஷயமாக அழித்து கொண்டே போவதா? இப்போது குறிப்பாக இரண்டு சமாச்சாரங்களால் ஏகப்பட்ட சண்டை உண்டாகி வருகிறது. ஒன்று பாஷை, இன்னொன்று கொள்கை, ஐடியாலஜி. இதற்காக பாஷையே வேண்டாம், கொள்கையே வேண்டும் என்று ஆக்கிவிடுவதா? இப்போது இந்த தேசத்தில் வந்திருக்கிற பாஷை சண்டை மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. ஜாதி சண்டையெல்லாம் இதனிடம் உரை போட காணாது என்கிற மாதிரி அங்கங்கேயும் வெறிக்கூத்தாக பார்த்துவிட்டோம். தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் சண்டை, ஹிந்திக்காரனோடு உரிமை போர், பெங்காலிக்கும் பீகாரிக்கும் சண்டை, கன்னடியனுக்கும் மராட்டியனுக்கும் சண்டை, ஹிந்திக்கும் இங்கிலீஷுக்கும் சண்டை என்று தேசம் முழுவதும் கசமுசா என்று ஆனதை பார்க்கிறோம்.
பாஷை விஷயம் வாய்ச்சண்டையாக இல்லாமல் கையும் ஓங்கி அசல் சண்டையாகவே ஆகியிருக்கிறது. பல பாஷைகள் இருப்பதால் தான் இப்படி சண்டைகள் வருகின்றன. பாஷைகளையே அழித்து விடலாம், ஊமையாகி விடலாம் என்றால் இதற்கு பரிகாரமாகுமா? இன்னொன்று, எந்த கொள்கையின் ஐடியாலஜியின் பேரில் ஆட்சி இருக்க வேண்டும், ராஜாங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக நடக்கிற சண்டைகள் கொஞ்சம் அல்ல. இதிலே கம்யூனிசம், கேபிட்டலிசம் என்பது பெரிய பிரிவு, பெரிய சண்டைக்கு இடமாகி லோகம் முழுக்க கண்டனத்துக்கு கண்டம் பரவி இருக்கிறது. தினம் பேப்பரை பார்த்தால் சின்ன சின்ன தேசங்களையும் இந்த சண்டை விட்டு வைக்கவில்லை என்று தெரிகிறது. உலக யுத்தம் என்று மூளாமலேயே எத்தனையோ தேசங்களில் அன்றன்றும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அநியாயமாக செத்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிச கேபிட்டலிச சண்டை தவிர அங்கங்கே மெனார்கி முடியரசு விழுந்து குடியரசு வருவதும், மிலிட்ரி ஆட்சி டிக்டேட்டர்ஷிப் சர்வாதிகாரம் என்று வருவதும், அவைகளுக்காக பல பேர் பலியாவதும் இந்த ஐடியாலஜியால் தான். எல்லோரும் பொதுவாக தங்கள் கொள்கையை ஜனநாயக பண்பு டெமோக்ரஸி என்று மட்டும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உள்ளூர இருக்கிற வித்தியாசங்களோ பெரிதாக இருப்பதால் தான் இத்தனை சண்டை ஏற்படுகிறது. சண்டை இருக்கிறதே என்பதற்காக ஒரு ஐடியாலஜியும் வேண்டாம் என்றால் ராஜாங்கம் என்பதே ஒவ்வொரு கொள்கையை உண்ட உடையவர்களால் ஏற்படுவதுதானே. அரசியல் கொள்கை ஒன்றுமே வேண்டாம் என்றால் சர்க்காரே வேண்டாம் என்றல்லவா ஆகும். அப்படியானால் சர்க்கார் என்ற அமைப்பையே அடித்துவிட்டு மிருகங்கள் மாதிரி ஆகிவிடுவதா? பாஷை சண்டை இருப்பதால் பாஷையே வேண்டாம், கொள்கை சண்டை இருப்பதால் கவர்மெண்டே வேண்டாம் என்று ஒப்புக்கொண்டால் ஜாதி சண்டை மத சண்டைகள் இருப்பதால் ஜாதி மதமும் வேண்டாம் தான். ஆனால் அப்போது இன்னொரு படி மேலே போய் பார்த்தால் நாம் எல்லோரும் இருப்பதால் தானே சண்டை போட்டு கொள்ள முடிகிறது, அதனால் நாமே பேச வேண்டாம் என்று சிறி பெரியவர்கள் சிரித்து விடுகிறார்கள். ஆக பரிகாரம் என்னவென்றால் சண்டைகளை தீர்ப்பதுதானே தவிர மூல தத்துவத்தையே தீர்த்து கட்டி விடுவதல்ல. இப்போது ஜாதியே கூடாது என்று பெரிதாக சொல்கிறார்களே தவிர எலெக்ஷன் என்று வந்துவிட்டால் அங்கே ஜாதிதான் முக்கியமாகி விடுகிறது. சகல கட்சிகளும் ஜாதியை வைத்துத்தான் ஓட் வாங்க காரியம் நடத்துகின்றன. ஜாதியே வேண்டாம் என்பது உண்மையில் ஒரு ஜாதி மட்டும் வேண்டாம் என்பதற்காக தான் இருக்கிறது. வாஸ்தவத்தில் தனக்கென ஒரு சமூக பொறுப்பு இல்லாமலேயே பெயரளவில் மட்டும் இருக்கிற ஜாதிகளை வெறும் சுயாபிமானத்திற்கு வளர்ப்பது நியாயமே இல்லை. சமூக சேமத்துக்காகவே ஒவ்வொரு கூட்டத்தாரிடம் பாரம்பரியமாக ஒவ்வொரு காரியத்தை கொடுத்து வை வளர்ப்பதுதான் எல்லோரும் எல்லோருக்கும் நல்லது. முக்கியமாக சப்த விசேஷம் தத்துவார்த்தம் இரண்டாலும் உயிர்குலம் முழுவதற்கும் நன்மை செய்கிற வேதத்தை ஓதிக்கொண்டு அதில் இருக்கும் கர்மானுஷ்டானங்களை செய்வதையே வாழ்க்கை பணியாக லைஃப் ஒர்க் ஆக கொண்ட ஒரு கூட்டம் இந்த தேசத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஜாதி இருப்பதால் தான் உயர்த்தி தாழ்த்தி சண்டை என்று புது நாகரிகக்காரர்கள் நினைத்தாலும் இந்த உயர்த்தி தாழ்த்தி அபிப்பிராயம் அடியோடு போக வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த தர்மம் இருந்தாக வேண்டும்.
என்கிறேன். நாம் இப்படி பிறந்தோமா? சரி, இது ஈஸ்வர சித்தம். ஈஸ்வராக்ஞையால் நமக்கு இந்த காரியம் லயித்திருக்கிறது. இதை செய்து நம்மாலான சமூக சேமத்தை செய்வோம். இன்னொருத்தனுக்கு இன்னொரு காரியம் பாரம்பரியமாக வந்திருக்கிறது என்றால் அது அவனுக்கு ஏற்பட்ட ஈஸ்வர ஆக்ஞை. அவரவரும் அதை செய்து ஈஸ்வரார்ப்பணம் பண்ணுவோம் என்ற மனோபாவம் ஏற்பட்டு விட்டால் அப்புறம் ஒரு காரியம் உசத்தி இன்னொன்று தாழ்த்தி என்று நினைப்பதற்கு இடமே இல்லை அல்லவா? இந்த மனோபாவம் உண்டாகத்தான் நாம் பிரயத்தனம் செய்ய வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். பெரிய பிரயத்தனம் முதலான பிரச்சாரம் என்னவென்றால் நாமே அப்படி வாழ்ந்து காட்டுவதுதான். அப்போது வாய் பிரச்சாரமே தேவை கூட இல்லை. ஏற்கனவே ஜாதி முறையால் உயர்வு தாழ்வு வந்திருந்தால் அது மூல தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ளாததன் கோளாறுதான். இந்த கோளாறு கூட போகிற மாதிரி இப்போது நாம் இந்த தர்மத்தை குற்றமில்லாமல் அனுஷ்டித்து வளர்க்க சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். ஜீவனம் ஜீவனம் என்று எப்போது பார்த்தாலும் பணத்தின் ஞாபகமாகவே இருப்பதுதான் இப்போது ஜாதி தர்மம் போன பின் நாம் பார்க்கிற நிலை. எழுபது எழுபத்தைந்து வருஷம் முன்பு முந்தி வரைக்கும் எவனுக்குமே இப்படி ஜீவனத்தின் ஞாபகம் இருக்கவில்லை. கடமையின் ஞாபகம்தான் இருந்தது. ஜீவனமே குறி என்றால் யார் யாரிடம் அதிக பணமோ பெரிய பதவியோ போகிறதோ அவர்களை பார்த்து மற்றவர்கள் அசூயைப்பட வேண்டியதுதான், சண்டை போட வேண்டியதுதான். அவனவனுக்கும் அதது கடமை என்கிற போது அதில் உயர்வு தாழ்வு இல்லவே இல்லை. ஆனால் பணம் குறிக்கோள், பதவி குறிக்கோள் என்றால் அதிக பணம் சேர்க்கிறவன் உசத்தி, மற்றவன் தாழ்த்தி, பெரிய பதவியில் வருகிறவன் உயர்த்தி, மற்றவன் தாழ்த்தி என்ற பேத அபிப்பிராயங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது வர்ண தர்மத்தில் வாஸ்தவத்தில் இல்லாத ஏற்றத்தாழ்வு அது எடுபட்டு போனால்தான் உண்டாகிறது. அதனால் ஜாதிகள் எல்லாமே போய் ஜாதி சண்டை போய்விட்டாலும் வேறு விதத்தில் வகுப்பு பூசல், கிளாஸ் கான்ஃப்ளிக்ட் ஏற்படத்தான் செய்யும். இதைத்தான் பிரத்யட்சமாகவே நன்றாக அனுபவித்து வருகிறோம். உயர்த்தி தாழ்த்தியே இல்லாமல், சண்டையே இல்லாமல் எல்லோரும் அரண்குடி மக்களாக அன்போடு, ஐக்கியத்தோடு, சௌஜன்யத்தோடு, பரஸ்பர விசுவாசத்தோடு, பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு எங்கேயும் சாந்தியும் சந்தோஷத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே பழைய தர்மங்களை நலியாமல் காப்பாற்றும்படி சொல்கிறேன். இந்த லட்சியத்தில் நாம் கொஞ்சம் அடியெடுத்து வைத்தால் சுவாமி கை கொடுப்பார். அவரைத்தான் பிரார்த்தனை பண்ணுகிறேன்.